யாருக்காவது இப்படி இந்த கழுத்தை நெரிக்கிற மாதிரி எனக்கு கஷ்டங்க, சாகுற நிலைமைக்கு எனக்கு துன்பம் இருக்குதுங்க, இதுக்கு மேல வாழணுமான்னு நினைக்கிற அளவுக்கு எனக்கு கவலை இருக்குதுங்க அப்படின்னு யாராவது இருந்தால், இருக்க வேண்டாம், யாருக்காவது இருந்தால் அவங்களுக்கு நீங்க உபாயமா சொல்ற 4 வரி இவ்வளவுதான். உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி சிவபெருமான் கிட்ட தினம் காலையிலையும் சாயந்தரமும் முடிஞ்சா நெய் விளக்கு ஏத்தி ஒரு சின்ன அகல் தீபத்திலேயாவது சுத்தமான நெய் விட்டு நெய் தீபம் ஏற்றி இந்த 4 வரி, ரொம்ப கிடையாது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கிலவானிலும் மூசுவண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே என்ற இந்த 4 வரிய கண்ணீர் பெருகி கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்றவனுக்கு தூக்கு மேடையே முன்னாலே இருந்தா கூட அது விலகி போகும்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே.